எதிர்பாராத வீடியோ அழைப்பு இந்தியாவின் விருப்பமான நேரடி செய்தியிடல் செயலிக்கு வரும்போது WhatsApp விரைவில் சிக்கலை தீர்க்கக்கூடும். கணினி WhatsApp அழைப்புகளுக்கும் வீடியோ அழைப்புகளுக்கும் பயனாளிகள் ஏராளம். இருப்பினும், நீங்கள் மற்றவர்களுடன் இருக்கும்போது வீடியோ அழைப்பது சில நேரங்களில் சிரமமாக இருக்கும். அதுமட்டுமின்றி, மோசடி செய்பவர்களும் கூட வாட்ஸ்அப்பின் வீடியோ அழைப்பு அம்சம் பரவலாக தவறாக பயன்படுத்தப்படுகிறது. வீடியோ கால் வந்தவுடன், WhatsApp போனின் கேமராவையும் திறக்கும். மோசடி செய்பவர்களிடமிருந்து வரும் அழைப்புகள் என்றால், அவை ஆபாசமானவை காட்டு அல்லது திரை அல்லது பதிவு அவர் அதைச் செய்யலாம். பிளாக்மெயிலிங்கிற்கும் இது பொருந்தும். அச்சுறுத்தல்களும் கொடுக்கலாம். பணம் செலுத்தப்படாவிட்டால் காட்சிகளை வெளியிடும் அச்சுறுத்தல்கள் சேர்க்கப்படலாம். இதுபோன்ற சந்தர்ப்பங்களில், அழைப்பை பெறுபவர் கேமராவை திறக்காமல் அழைப்பை எடுக்க விரும்பலாம். ஒரு அம்சம் தற்போது சோதனை கட்டத்தில் இருப்பதாக ஆண்ட்ராய்டு ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆண்ட்ராய்டு சாதனங்களில் இயங்கும் வாட்ஸ்அப்பின் பீட்டா பதிப்பில் இதனை அவர்கள் பார்த்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அம்சம் iOS உட்பட வரவிருக்கும் புதுப்பிப்புகளில் கிடைக்கக்கூடும். இயக்கப்பட்டதும், நீங்கள் வீடியோ அழைப்பை பெறும்போது வாட்ஸ்அப்பில் உங்கள் வீடியோவை முடக்கு என்ற விர்ச்சுவல் பொத்தான் தோன்றும். பார்க்க முடியும். அதில் தொட்ட பிறகு அழைக்கவும் வீடியோ இல்லாமல் குரல் மட்டுமே கிடைக்கும். ஏற்றுக்கொள் ஒன்று வீடியோ இல்லாமல் பட்டன் இருக்கலாம் என்றும் கூறுகிறது. பொதுவாக இந்த புதிய அம்சம் அனைவருக்கும் தேவையில்லை. இருப்பினும், மோசடி செய்பவர்களை தவிர்ப்பதற்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். இதன் பொருள் சோதனைக்கு பிறகு இது செயல்பாட்டுக்கு வருமா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை.